நம்ம வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் ஸ்வீட் பண்ணணும் அப்படின்னா வெளியில் ஆர்ட்ரு ஆர்டர் பண்ணுறதை விட நம்ம வீட்டிலையே செய்யும்போது அது குவான்டிட்டியும் நிறைய கிடைக்கும், டேஸ்ட்டும் அற்புதமாக இருக்கும், குவாலிட்டியும் அதே சமயத்தில் நல்லா தரமான பொருட்கள் வச்சு நம்ம செய்கிற திருப்தியும் இருக்கும், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா வீட்டிலையே எளிமையாக செய்யக்கூடிய இந்த Alva ரொம்ப சுவை அட்டகாசமாக இருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு. சுவையும் அதே போல் சூப்பராக இருக்கும். இந்த பாசிப்பருப்பை வச்சு செய்யக்கூடிய Asoka halwa எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நிறைய ஸ்வீட்ஸ் கேதரிங்க்கு, ஃபெஸ்டிவலுக்கு அந்த மாதிரி செய்யறதுக்கு நிறைய ஸ்வீட்ஸ் ஏற்கனவே போட்டிருக்கோம். இந்த ஸ்வீட்டோட ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாசிப்பருப்பு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வச்சு நிறைய பதார்த்தம் செய்யறது உண்டு. அது போலவே இந்த பாசிப்பருப்பு வச்சு ஒரு Alva, சூப்பரான Alva. இது ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். ஆரோக்கியத்துக்குமே கம்பேரிட்டிவ்லி இந்த இனிப்பு நல்லது அப்படின்னு சொல்லலாம். நம்ம இதோட டீட்டெயில் ரெசிபி பார்த்துடலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அட்டகாசமான ரெசிபி, கண்டிப்பாக எல்லோரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ரெசிபி. இதோட பக்குவ முறை பார்த்துடலாம் வாங்க. ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது பேருக்கு தேவையான ஸ்வீட்டு தயாரிக்கணும் அப்படின்னா ஒன்றரை உலக்கு பாசிப்பருப்பு, அதாவது கால் கிலோவுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஒன்றரை உலக்கு பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு கை பொறுக்கிற சூடு வெதுப்பிக்கிறேன். இது வறுக்கிறதுல வெதுப்புறது, வெதுப்புறதுக்கும் வறுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. வறுக்கிறது நிறம் மாறிடும், இதில் நிறம் மாறாது. நல்லா கை பொறுக்கிற சூடுக்கு வெதுப்பிட்டோம் அப்படின்னா அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்காது, வலுவலுன்னு இருக்காது, அதே போல் பச்சை வாசமும் இருக்காது. இந்த மாதிரி வறுத்துட்டு தண்ணி மூழ்கிறதுக்கும் கொஞ்சம் மேலே தண்ணி வச்சு ஒரு மூணு நாலு விசில் நல்லா குழைவாக வேக விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா குழைவாக வெந்திருக்கு. ஒருவேளை உங்களுக்கு நல்ல குழையில, மையாக குழையில அப்படின்னா மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டிட்டு எடுத்துக்கலாம். இதை ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஓட்டிக்கலாம். தண்ணி அளவாக வேக வச்சதுனால எனக்கு தண்ணி அதிகம் இல்லை. தண்ணி அதிகம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் அளவாக வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி ஆகிடும் ஸ்வீட். மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். அடுத்ததாக ஒரு சின்ன கிண்ணத்தில் குங்குமப்பூ, நிறத்துக்கு வந்து குங்குமப்பூ சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா மஞ்சள் பொடி சேர்க்கலாம். மஞ்சள் பொடி ரொம்ப பக்குவமாக சேர்க்கணும். அதுவும் எப்படி சேர்க்குறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் நிறத்துக்கு குங்குமப்பூ எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு மூணு பிஞ்ச் குங்குமப்பூ எடுத்துகிட்டு ஊற வச்சுருக்கேன். இது ஊறட்டும். அதுக்கடையில் நம்ம வேக வச்ச பருப்பு நல்லா ஆறிடிச்சு அதை மிக்சி ஜாரில் சேர்த்து லைட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நேரம் அரைக்கணுங்கிறதுல நல்லா ஆறின பருப்பு, தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. அது உங்கள் பருப்பு வேக வச்ச பருப்பில் தண்ணி இருந்துன்னா அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா விழுது போல் அரைச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா Alva வந்து நல்ல பக்குவமாக இருக்கும். நல்லா குழஞ்ச பருப்பு அப்படின்னா மத்தால் மசிச்சு கூட விட்டுக்கலாம். இது உங்களோட கன்வீனியன்ஸ் தான். இப்போ நான் நல்லா வேக விட்டு எடுத்துருக்கேன். அப்போ நம்ம என்ன எதில் செஞ்சோம் இந்த Alva அப்படிங்கிறது தெரியாது. அதனால் மிக்சியில் லைட்டாக ஓட்டி எடுத்துருக்கேன்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்ல ஸ்மூத்தாக எனக்கு ஒரு திக் பேஸ்ட்டாக கிடச்சிருக்கு. இதை எடுத்து வச்சுட்டு அடுத்த பேட்சையும் இது போல் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு. இந்த அளவு ஸ்மூத்தாக எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு பேனில் நெய் சேர்த்துக்கோங்க. இந்த பாசிப்பருப்பு அல்வாக்கு நெய் கொஞ்சம் தாராளமாக விட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கலாம்.
முந்திரி திராட்சை
திராட்சை பொன்னிறமாக வறுத்து எடுத்துகிட்டு அதே நெய்யில் இன்னும் கொஞ்சோண்டு நெய் சேர்த்துட்டு, நீங்கள் ஒரு வேளை மஞ்சள் பொடி சேர்க்குறவங்களா இருந்தால் இந்த நெய் சூடான உடனே மஞ்சள் பொடி சேர்த்துருங்க. இந்த ஸ்டேஜில் மஞ்சள் பொடி சேர்த்திங்க அப்படின்னா நிறம் நல்லாயிருக்கும். நீங்கள் மஞ்சள் பொடி சேர்த்து தான் செஞ்சீங்கிறது தெரியாது, பச்சை வாசமாக அடிக்காது. அடுத்ததாக ஒன்றரை உலக்கு பாசிப்பருப்பு வேக வச்சதுக்கு அரை உலக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். ஒன்றரை உலக்குக்கு அரை உலக்குக்கு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். அதாவது ஃபோர் is to one அப்படிங்கிறது தான் ரேஷியோ. அந்த ரேஷியோ படி எடுத்துக்கோங்க. நாலு உலக்கு பருப்பு எடுத்தீங்க அப்படின்னா ஒரு உலக்கு கோதுமை மாவு. அந்த கோதுமை மாவை நம்ம சேர்த்த நெய்யில் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் அந்த பச்சை வாசம் போயிட்டு அந்த நல்லா அந்த மணம் வரும். கோதுமையினுடைய மணம் வர வரைக்கும் நல்லா பொங்கி பொங்கி வரும். நான் காமிக்கிறேன், இதை நிதானமாக பாருங்கள். இந்த மாவு வேக வேக அந்த நெய் சேர்த்து, நெய் நிறையா சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த நெய்யில் சேர்க்கும்போது நல்லா பொங்கி வரும். இப்போ நான் நெய் சேர்த்து சேர்த்து அதை கிளறினோன்னு நல்லா பொங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச பாசிப்பருப்பு, வேக வச்சு அரைச்ச பாசிப்பருப்பு விழுதை இதோடு சேர்த்துக்கிறேன். எனக்கு தண்ணி அளவாக இருக்கிறதுனால நான் தண்ணி சேர்க்கல. உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி சேர்த்து கிண்டும் போது கெட்டியாயிடும். நம்ம வறுத்த கோதுமை மாவோட இந்த பாசிப்பருப்பையும் சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா அந்த மாவு வந்து இந்த ப பருப்போடு சேர்ந்து நல்லா பிளெண்ட் ஆகி ஸ்மூத்தாக நல்லா அந்த பேன் விட்டு வர ஸ்டேஜ் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கிண்டிகிட்டே இருக்கும்போது அந்த மாவும் வெந்துடுச்சு, அந்த நெய்யில் பாசிப்பருப்பும் வெந்துடுச்சு. இது நல்லா திக்கானதுக்கு அப்புறம் தான் அடுத்து நம்ம இதில் சுகர் சேர்க்க போகிறோம். இந்த திக்காகிறதுக்கு முன்னாடி சேர்த்துட்டிங்கன்னா வேலை ஜாஸ்தி ஆகும். ரொம்ப நேரம் அந்த பிசு பிசுப்புன்னு லிக்விடாகவே இருக்கும். இது நல்லா திக்காக இருக்கும். நல்லா ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா பக்காவாக இருக்கும். இது மாவும் பாசிப்பருப்பு அரைச்சதும் நல்லா கிளறி விடுங்க. இடையில இடையில நெய் சேர்த்து நல்லா பேனை விட்டு வர மாதிரி நல்ல மாவு பிசைஞ்ச மாவு மாதிரி திக்காக வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் சுகர் சேர்த்துக்கோங்க. சுகர் ரேஷியோ பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு அப்படிங்கிறது தான். ஒன் is to two. ஒரு ஒரு உலக்கு பருப்பு எடுத்திங்கன்னா ரெண்டு உலக்கு சுகர் எடுக்கணும். எனக்கு அவ்வளோ சுகர் வேண்டாம் அப்படிங்கிறதுனால ஒரு உலக்கு பருப்புக்கு முக்கால் உலக்கு சுகர் அப்படிங்கிற ரேஷியோவில் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் நல்லா பிடிக்கும் அப்படின்னா ஒன் is to two அப்படிங்கிறது தான் ரேஷியோ. இந்த மாவு நல்லா திக்காக வந்ததுக்கப்புறம் அந்த சுகரை சேர்த்து கிண்ட போகிறோம்.
இதை சேர்த்து கிளறும்போது பார்த்திங்கன்னா அப்படியே நீர்த்துட்டு வரும். நீங்கள் எந்த தண்ணியுமே சேர்க்க வேணாம். அந்த சுகர் வந்து அந்த மாவில் இருக்கிற அந்த மாய்ஸ்சருக்கு நல்ல லிக்விடாக வரும். அடுத்ததாக இதில் வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா சின்ன சின்ன கட்டிகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த கட்டிகள் எதுவுமே வராமல் நெய் சேர்த்து சேர்த்து இதையும் அடுத்த லெவல், ஃபஸ்ட்டு லெவல் சுகர் சேர்க்காம நெய் சேர்த்து கிண்டணும். அடுத்த லெவல் சுகர் சேர்த்ததுக்கப்புறம் நெய் சேர்த்து கிண்டுறோம். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக பக்காவாக பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா சூப்பராக வரும். இது டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இது நீங்கள் ஒரு சின்ன அளவில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இது சீக்கிரம் கெட்டும் போகாது, வச்சுருந்து சாப்பிட்லாம். நீங்கள் இந்த Alva எதில் செஞ்சீங்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். செய்யறதுக்குமே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சிம்பிளாக சூப்பரான Alva இப்படி செஞ்சிடலாம். நீங்கள் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் அந்த குங்குமப்பூவை நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா இது கூட கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் ஒரு ஸ்டேஜில் கிண்டிகிட்டே இருக்கும்போது நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் விட்டுட்டு வந்துடும். எல்லாமே சைடில் விட்டுட்டு வரும். அந்த அளவு சூப்பர்பாக வேக வச்சு எடுக்கணும். பொறுமையாக செஞ்சிங்க அப்படின்னா இந்த Alva சூப்பரான ஒரு டிஷ்ஷு. இது நீங்கள் இது வரைக்கும் செய்யலை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறை ஒரு சின்ன குவான்டிட்டி செஞ்சு பாருங்கள். இப்போ கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஃபைனலாக நீங்கள் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் வறுத்து வச்சிங்க இல்லையா முந்திரி திராட்சை அதெல்லாம் மேலே சேர்த்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். இந்த Alva ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு தடவையாவது நீங்கள் இந்த Alva செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Asoka halwa அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸான ஒரு டிஷ்ஷு. இப்போ நான் ஃபைனலாக குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். அப்போ தான் அந்த மணம் வந்து உங்களுக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த குங்குமப்பூனுடைய மணம் அப்படியே கிடைக்கும். அப்படிங்கிறதுனால நான் ஃபைனல் ஸ்டேஜில் குங்குமப்பூ சேர்த்து நல்லா கலந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள் அந்த அல்வானுடைய பக்குவம் எப்படி வந்திருக்குன்னு. நல்லா ஃப்ளோவபிளாக இருக்குது. தின்னாக டிரான்ஸ்பரண்ட்டாக அந்த நெய்யோடு சேர்ந்து பார்க்கும்போதே சூப்பராக இருக்கும். இந்த அல்வாவுக்கு பார்த்திங்கன்னா தேவையான பொருட்களுமே ரொம்ப ரொம்ப கம்மி தான். சுவையும் அலாதியாக இருக்கும். சாப்பிட சாப்பிட திகட்டாத அளவுக்கு இந்த Asoka halwa பாசிப்பருப்பு, கோதுமை மாவு, நெய், சுகர் இதை வச்சு சூப்பராக செஞ்சிட்டோம். இது செய்கிறதும் ரொம்ப சிம்பிள் தான். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சுக்கோங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கமெண்ட்டும் ஷேரும் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், தேங்க்ஃபுல்லாக இருக்கும். Thank you. சுவையை ரசிக்கலாம் வாங்க.